நாங்கள் இன்றைய தினம் தரம் 3 வகுப்புக்குரிய தமிழ் பாட சில பயிற்சிகளை பார்க்கலாம். அதுக்கு முன்னே கல்விக்குரல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிட்டு பாருங்கள். ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே செல்லலாம். முதலாவது பயிற்சியை பார்க்கலாம். முதலாவது எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தி சொற்களாக்குக. எனவே இதில் முதலாவது புத்தகங்கள், இரண்டாவது பார்க்கின்ற போது பௌர்ணமி என்று நாங்கள் ஒழுங்குபடுத்தலாம். அதே போன்று மூன்றாவது தொலைபேசி என்று ஒழுங்குபடுத்தலாம். நான்காவது இராக்கை என்று நாங்கள் ஒழுங்குபடுத்தலாம். அதே போன்று ஐந்தாவது ஒளிப்படம் என நாங்கள் ஒழுங்குபடுத்தலாம். எனவே இதற்குரிய புள்ளியாக 15 புள்ளி இருக்கின்றது. இரண்டாவது பயிற்சியை பார்க்கின்ற போது இடைவெளியை நிரப்புங்கள். இங்கே அடைப்புக்குறிக்குள் சில சொற்கள் வந்துடப்பட்டிருக்கின்றன. இவற்றை பொருத்தமான இடங்களில் நாங்கள் பயன்படுத்த வேண்டும். முதலாவதாக பார்க்கின்ற போது நூலகத்திற்குள் கீறு பயன்படுத்தக்கூடாது. நாங்கள் கைத்தொலைபேசியை அங்கே பயன்படுத்தக்கூடாது. அதே போன்று நூலகத்தில் கீறு பேணவும், நூலகத்தில் அமைதியை பேணவும் என நாங்கள் இங்கே பார்க்கலாம். அடுத்ததாக தினங்களில் நூலகம் மூடப்படும், அதாவது பௌர்ணமி தினங்களில் நூலகம் மூடப்படும் என்பது இங்கே சரியானதாக இருக்கின்றது. நான்காவதை பார்க்கின்ற போது நாம் வாழும் வீடு கீறி இருக்க வேண்டும், அழகாக இருக்க வேண்டும். அதே போன்று ஐந்தாவது பார்க்கின்ற போது மீன் தொட்டியின் அழகை ரசியுங்கள் என்பதை நாங்கள் இங்கே பதிவிடலாம். எனவே இதற்கான புள்ளியாக 15 புள்ளிகள் இருக்கின்றன. தொடர்ந்து பார்க்கலாம். மூன்றாவது பயிற்சி பின்வரும் சொற்களை வைத்து வாக்கியம் அமைப்போம். எனவே வாக்கியத்தில் நான் கவனிக்க வேண்டியது வாக்கிய உறுப்புகள். வாக்கிய உறுப்புகள் எழுவாய், பயனிலை, செயப்படுபொருள் என்று சொல்வோம். அதனை விட அடைமொழிகளும் இருக்கின்றன. எனவே இது தரம் மூன்றுக்குரிய பயிற்சி என்பதால் நாங்கள் எழுவாய், செயப்படுபொருள், பயனிலை போன்றவற்றை பயன்படுத்தி எழுதினாலே போதுமானதாக இருக்கும். எனவே முதலாவது வீடு. வீடு எனும்போது நாங்கள் எனது வீடு அழகானது என்று எழுதலாம். அதே போன்று மீன்கள், கடலில் மீன்கள் நீந்துகின்றன என்று எழுதலாம். அதே போன்று நூலகம் எனும்போது நூலகத்தில் அமைதியை பேண வேண்டும். அதே போன்று மகிழ்ச்சி எனும்போது நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும். அதே போன்று உணவு எனும்போது அம்மா காலை உணவு சமைத்தார் என நாங்கள் எழுதலாம். எனவே இதற்குரிய புள்ளியாக 15 புள்ளிகள் இருக்கின்றன. எனவே தொடர்ந்து பார்க்கலாம். ஒத்த கருத்து சொற்களை எழுதுவோம். முதலாவது பறவை. பறவை என்றது இங்கே கடலை குறிக்கும். அதே போன்று மனம் என்பது உள்ளம். அதே போன்று மலை என்பது நாங்கள் கிரி என்று சொல்லுவோம். மலையை கிரி என்று சொல்லுவோம். அதே போன்று பணி என்பது தொழிலை குறிக்கும். வழி என்பது பாதையை குறிக்கும். இந்த வழி பாதையை குறிக்கின்றது. எனவே இதற்குரிய புள்ளியாக 10 புள்ளிகள் காணப்படுகின்றன. தொடர்ந்து நாங்கள் பயிற்சியை பார்க்கலாம். அதாவது ஐந்தாவது பயிற்சியாக கீழுள்ள வாக்கியங்கள் அறிவித்தலா அறிவுறுத்தலா கட்டளையா என நாங்கள் எழுத வேண்டும். எனவே முதலாவது கேள்வி வந்து நூலகத்திற்கு வரும்போது அங்கத்துவ அட்டையை கொண்டு வருவோம். இது ஒரு அறிவித்தலாக இருக்கின்றது. அதே போன்று அலுமாரியின் கீழ்த்தட்டில் உள்ள புத்தகங்களை எடுக்காதீர்கள் என்பது இங்கே கட்டளையாக இருக்கின்றது. அதே போன்று நூலகத்தில் இரவல் பெறும் புத்தகங்களை சேதப்படுத்தினால் தண்டப்பணம் அறவிடப்படும் என்பது இங்கே அறிவுறுத்தலாக இருக்கின்றது. அதே போன்று வாசித்த புத்தகங்களை வலது புறத்தில் உள்ள ராக்கையில் வையுங்கள் என்பது வந்து கட்டளையாக இருக்கின்றது. அதே போன்று புத்தகங்களை அனுமதியின்றி வெளியே எடுத்து செல்லாதீர்கள் என்பது வந்து இங்கே அறிவுறுத்தலாக இருக்கின்றது. எனவே இதற்கான புள்ளியாக 15 புள்ளிகள் வந்து காணப்படுகின்றன. தொடர்ந்து பார்க்கலாம். அடுத்ததாக பொருத்தமான நிறுத்த குறியீடுகளை இடுவோம். முதலாவது வந்து மீன் தொட்டியின் அழகை ரசியுங்கள் என்பது இங்கே இதில் வந்து முற்றுப்புள்ளி வர வேண்டும். அழகோ அழகு எனும்போது இது வந்து ஒரு உணர்ச்சியை வெளிப்படுத்துறதால இது ஒரு உணர்ச்சிக்குறி வந்து இங்கே பயன்படுத்தப்படும். எனவே இதில் வந்து வியப்புக்குறி, அதாவது உணர்ச்சிக்குறி வந்து பயன்படுத்தப்படுகின்றது. அதே போன்று நம் முன்னோர்கள் இயற்கையுடன் வாழ்ந்தார்கள் எனும்போது நாங்கள் இதிலே முற்றுப்புள்ளியிட வேண்டும். அதே போன்று வண்ண வண்ண மீன்களே எனும்போது மீன்களே என்றதுக்கு அருகில் வந்து நாங்கள் மெய்ப்பாட்டுக்குறி, அதாவது உணர்ச்சிக்குறியை வந்து போடலாம். நீர்த்தாவரங்களை தொட்டியில் இடலாம் எனும்போது இங்கே முற்றுப்புள்ளியாக இருக்கின்றது. எனவே இதற்குரிய புள்ளியாக 15 புள்ளிகள் வந்து காணப்படுகின்றது. அடுத்ததாக பொருத்தமாக இணைப்போம். இங்கே வந்து மரபு பெயர்கள் வந்து தரப்பட்டிருக்கின்றது. எனவே நாங்கள் அவற்றினை வந்து இணைக்க வேண்டும். குரங்கு எனும்போது குரங்கு குட்டி என்று சொல்வோம். அதே போன்று காகம் எனும்போது காக குஞ்சு, பூனை எனும்போது பரல் என்று சொல்லுவோம். அணில் எனும்போது அணில் குஞ்சு, கரடி குட்டி, கரடியை வந்து குட்டி அல்லது பரல் என்று சொல்லுவோம். எனவே இதற்குரிய புள்ளியாக 10 புள்ளிகள் வந்து காணப்படுகின்றன. தொடர்ந்து பார்க்கலாம். எட்டாவது பயிற்சியை. படத்தை பார்த்து நிகழ்காலத்தில் 2 வாக்கியங்கள் எழுதுக. அந்த வாக்கியங்கள் வந்து 3 சொற்களுக்கு குறையாமல் இருக்க வேண்டும். எனவே இந்த படத்தை பாருங்கள். இங்கே வந்து ஒரு தூக்கணாங்குருவியும் அதனுடைய கூடும் வந்து இருக்கின்றது. எனவே இங்கே நாங்கள் வாக்கியம் அமைக்கின்ற போது நிகழ்காலத்தில் வந்து அமைத்தல் வேண்டும். இங்கு ஒரு அழகான தூக்கணாங்குருவி உள்ளது என்று எழுதலாம். அதே போன்று இப்படத்தில் தூக்கணாங்குருவி கூடு கட்டுகின்றது என்ற வாக்கியத்தையும் நாங்கள் இணைத்துக் கொள்ளலாம். இதற்குரிய புள்ளியாக 5 புள்ளிகள் வந்து காணப்படுகின்றன. எனவே இவைதான் இன்றைய கல்விக்குரலின் தரம் 3 மாணவர்களுக்கான பயிற்சியாகும். தொடர்ந்து நாங்கள் இன்னொரு காணொளியில் சந்திக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள் கல்விக்குரலுடன்.